கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதரர்களே, புலர்ந்திருக்கின்ற புதிய ஆண்டிலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் இறைவனின் பெயரால் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த திருவிழா திருப்பலியிலே நாம் கலந்து கொள்கின்ற இந்த வேளையிலே இறைவன் நமக்கு தருகின்ற செய்திக்கு செவிமடுக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். அன்புக்குரியவர்களே, மூன்று நிகழ்வுகளை நாம் இன்றைக்கு கொண்டாடுகின்றோம். முதல் நிகழ்வு என்னவென்று சொன்னால் புதிய ஆண்டு, புத்தாண்டு. இரண்டாவது நிகழ்வு அன்னை மரியாளுடைய கடவுளின் தாய் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையையும் பேற்றையும் நாம் புகழ்ந்து கொண்டாடுகின்றோம். மூன்றாவது உலக அமைதி நாளாக திருச்சபை இன்றைக்கு சிறப்பிக்கின்றது. இந்த மூன்றையும் இணைத்து ஆண்டவர் நமக்கு தருகின்ற செய்தி என்ன என்பதை சற்று செவிமடுக்க உங்களை அன்போடு வேண்டுகின்றேன். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் தூக்க நேரம். அதே போல இந்த தூக்க நேரத்தில் கூர்மையாக கவனிப்பது என்பதும் கஷ்டமாகத்தான் இருக்கும். இருந்தாலும் இந்த ஒரு அற்புதமான நேரத்தை நாம் தவறவிடக்கூடாது. எனவே கருத்தை கவனமாக கவனித்து அதை உள் வாங்கி தியானிக்க உங்களை அன்போடு வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றேன். முதலிலே பாருங்கள், புத்தாண்டு. பழையது கழிந்து புதியது தோன்றுகிறது. பழையது இனிமேல் வராது. எனவே தான் காலத்தை முன்னரே உங்களுக்கு சொன்னது போன்று இரண்டு முறையிலே இரண்டு வகையிலே கணக்கிடுவார்கள். ஒன்று சுழற்சி முறை, சைக்கிளிக்கல் என்று சொல்வார்கள். இன்னொன்று நீட்சி முறை, லீனியர் என்று சொல்வார்கள். நம்முடைய இந்த நம்பிக்கையின் அடிப்படையிலே காலத்தை நீட்சி முறையில்தான் நாம் கணக்கிடுகின்றோம். ஒரு முறைதான் இந்த உலகத்திற்கு வருகின்றோம், ஒரு முறைதான் இந்த உலகத்திலே பிறக்கின்றோம், ஒரு முறைதான் இறக்கின்றோம். மீண்டுமாக இந்த உலகத்திலே நாம் வருவது இல்லை. மீண்டும் நமக்கு மறுபிறவி என்பதும் கிடையாது. நமக்கு இறந்த பிறகு இறைவன் தருகின்ற மிகப்பெரிய ஒரு இடம், மிகப்பெரிய ஒரு பேறு, ஆசீர்வாதம் விண்ணகம் என்பதாகும். எனவே இந்த நொடி நாம் இழந்து விட்டோம், கடந்து விட்டோம் என்று சொன்னால் அடுத்த நொடி நமக்கு கிடைப்பது இல்லை. காரணம், இது ஒரு நீட்சி அமைப்பு கால அளவாக நாம் எடுத்துக்கொள்கின்றோம். அந்த வகையிலே அன்புக்குரியவர்களே, பழையது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று என்பது கடந்து விட்டது, போய்விட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்பது நமக்கு பிறந்து விட்டது, வந்துவிட்டது என்பதை மகிழ்ச்சியோடு நாம் கொண்டாடுகின்றோம். எனவே தான் அன்புக்குரியவர்களே, புதிய ஆண்டு, புத்தாண்டு என்று கொண்டாடுகின்றோம். இந்த புத்தாண்டினுடைய முதல் மாதம் ஜனவரி என்று இந்த மாதத்தை நாம் குறிப்பிடுகின்றோம். இது ரோமானியர்கள் இந்த ஜனவரி என்ற இந்த மாதத்தை ஜானுஸ் என்ற ஒரு தேவதையினுடைய பெயரிலிருந்து எடுத்துக்கொண்டார்கள். காரணம் என்ன என்று சொன்னால், இந்த ஜேனுஸ் என்ற தேவதைக்கு இரண்டு முகங்கள் உண்டு. முன்பக்கம் பின்பக்கமாக இரண்டு முகங்கள் இருந்தது. இந்த பின்பக்கமாக இருக்கக்கூடிய அந்த முகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, முன்பக்கமாக இருக்கக்கூடிய முகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. எனவே கடந்த காலத்தின் அடிப்படையில் தான் இந்த நிகழ்காலம் அமைந்திருக்கிறது. இந்த நிகழ்காலத்தின் கடந்ததுதான் அந்த இறந்த காலமாக இருக்கிறது. எனவே கடந்ததை மறந்து என்பதை விட கடந்ததை நாம் கடந்து இப்பொழுது புதியதொரு ஆண்டிற்கு நாம் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த புதிய ஆண்டு என்பது புதியதொரு முகத்தை நமக்கு கொடுக்கிறது, புதியதொரு காலத்தை நமக்கு கொடுக்கிறது. அது இறைவனுடைய ஆசீராக இருக்க வேண்டும் என்று இறைவனை விரும்பி வேண்டி நாம் இந்த ஆண்டை துவங்கி இருக்கின்றோம். எனவே தான் இன்றைய பதிலுரை பாடல், நாம் மாதாவினுடைய பாடல் பாடினோம். ஆனால் பதிலுரை பாடலிலே கடவுள் எம்மீது இறங்கி நமக்கு ஆசி வழங்குவாராக. இந்த புதிய ஆண்டிலே இறைவன் நம்மீது இறங்கி நமக்கு ஆசி வழங்குவாராக என்ற ஒரு ஆசீரின் மொழிகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அன்புக்குரியவர்களே, இந்த புதிய ஆண்டு என்பது பல பேர் பல வழிகளிலே கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். இன்று ஒரு ஒன்பது மணி அளவிலே ஒரு இடத்திற்கு ஒருவருக்கு நன்மை கொடுப்பதற்காக சென்றிருந்தேன். ஏராளமான கூட்டம். நம்முடைய புதுச்சேரியிலே இவ்வளோ ஒரு குதூகலமா என்று சந்தோஷமாக இருந்தது. எந்த ஒரு அசம்பாவிதமும் இல்லாமல் மகிழ்ச்சியாக இருக்கின்றோம் என்றால் எதுவும் அலௌடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சந்தோஷமாக இருந்தது, மகிழ்ச்சியாக இருந்தது. அதுவும் இளைஞர்கள் மிக அதிகமாக சத்தத்துடன் அவர்கள் ஆடி பாடி மகிழ்ச்சி இந்த புதிய ஆண்டை அவர்கள் ஆரம்பித்து கொண்டாடுகிறார்கள் என்பது சந்தோஷம்தான், மகிழ்ச்சி தான். ஆனால் எந்த ஒரு மகிழ்ச்சியும் அதற்கும் ஒரு அளவு இருக்கிறது, அதற்கும் ஒரு வரை இருக்கிறது. அந்த வரையறையை நாம் தாண்டாமல் மகிழ்ச்சியோடு இதை நாம் கொண்டாடுகிறோம் என்றால் இறைவனுக்கு அது உகந்ததாகத்தான் இருக்கும் என்பதிலே சந்தேகம் இல்லை. இந்த பனிரெண்டு மணி என்றதும் எவ்வளவு சத்தம் பாருங்கள், எவ்வளவு கூச்சல் பாருங்கள், எவ்வளவு மகிழ்ச்சி ஆரவாரம் பாருங்கள், வெடி சத்தம் பாருங்கள். பிள்ளைகள் எல்லாம் இங்கே வெளியே ஓடி திரிந்து ஆங்காங்கே சத்தமிட்டு கத்தி கொண்டிருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, இதற்கும் ஒரு பின்புலம் இருக்கிறது. ரோமையர்களுடைய காலத்திலே இந்த புதிய ஆண்டை வரவேற்கவும் பழைய ஆண்டை ஓட்டி விரட்டவும் இவர்கள் இப்படித்தான் செய்திருக்கின்றார்கள். பழைய ஆண்டு என்பது கடந்து போன ஆண்டு, அந்த தீமையை விரட்டுவதாகவும் நன்மையை வரவேற்பதாகவும் அவர்களும் இப்படித்தான் அந்த பழைய ஆண்டை விரட்டுகின்ற ஒரு செயலாக, ஒரு சடங்காக அதை வைத்திருக்கின்றார்கள். ஓ என்று ஓலமிட்டு அவர்கள் முழக்கமிட்டு பலவிதமான கருவிகளை இசை முழக்கி அவர்கள் கடந்ததை ஓட்டிவிட்டு வருவதை வரவேற்கின்ற பழக்கமும் இருந்திருக்கிறது என்பது வரலாற்றிலே நாம் பார்க்கின்ற உண்மை. அந்த வகையிலே அன்புக்குரியவர்களே, மகிழ்ச்சியோடு இந்த புதிய ஆண்டை நாம் வரவேற்போம். பல நேரங்களிலே இந்த ஆண்டு கொஞ்சம் கம்மி, வழக்கமா என்ன செய்வாங்கன்னாக்கா ஒரு அஞ்சாறு பேரை கொண்டாந்து நிறுத்திடுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எப்படி இருக்கும், விடுவாம்பார் அவன் உடான்ஸு, இந்த ஆண்டு அப்படியே ஜொலிக்கும் ஒலிக்கும், இந்த ஆண்டு அப்படியே மேனத்திலிருந்து கீழே குதிக்கும், மேலே எல்லாம் பறப்பார்கள், அப்படி இப்படின்னு கதையை விடுவானுவர். கடைசியில் அவங்கெல்லாம் எங்கடா இருக்கிறான்னு பார்த்தா ஆளே இருக்க மாட்டான். ஏனென்றால் அவர்களுக்கு நினைப்பு அவர்கள் சொல்வதெல்லாம் நடக்கும் என்று. யார் ஒருவர் கடவுளுடைய கரத்திலே இருக்கின்றார்களோ அவர்கள் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை, எங்கேயும் குதிக்க தேவையில்லை, எங்கேயும் ஆட தேவையில்லை. கடவுள் நமக்கு நல்லதொரு நாளை, நமக்கு ஒரு நல்லதொரு ஆண்டை கொடுத்திருக்கின்றார் என்பதை நம்முடைய கருத்திலே கொண்டு நாம் இந்த ஆண்டை துவங்குகின்றோம். இந்த ஆண்டை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். இந்த ஆண்டை நாம் வரவேற்கின்றோம். இறைவனின் கரத்தில் நாம் இருக்கின்றோம் என்றால் எல்லாம் நமக்கு நலமாக நடக்கும், எல்லாம் நமக்கு நலமாக அமையும் என்பதிலே எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இரண்டாவதாக அன்னை மரியாவினுடைய பெருவிழாவை கொண்டாடும். அன்னை மரியாவினுடைய பெருவிழாவை கொண்டாடுகின்றோம். உட்காருங்க. அன்னை மரியா இறைவனின் தாய், கடவுளின் தாய் என்று இன்றைக்கு நாம் கொண்டாடுகின்றோம். அன்புக்குரியவர்களே, அன்னை மரியாவுக்கு நம்முடைய திருவழிபாட்டிலே பத்தொன்பது விழாக்கள் இருக்கிறது. இந்த பத்தொன்பது விழாக்களுக்கும் அடிப்படையாக இருப்பது அன்னை மரியா கடவுளின் தாய் என்பதாகும். அவர் கடவுளின் தாய் இல்லை என்றால் இத்தனை விழாக்கள் அன்னை மரியாவுக்கு தேவையே இல்லை, கொண்டாட வேண்டிய அவசியமே இல்லை. எனவே தான் அன்னை மரியா கடவுளின் தாய் என்பதை அடிப்படையாக வைத்து இந்த முதல் நாளே அன்னை மரியாவுக்கென்று அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு திருநாளாக நாம் துவங்குகின்றோம், கொண்டாடுகின்றோம். அன்புக்குரியவர்களே, வரலாற்றிலே பார்க்கின்ற பொழுது நெஸ்டோரிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆயர், அந்த ஆயர் என்ன ஒரு கொள்கையை போதித்தார் என்று சொன்னால், இயேசுவுக்கு இரண்டு விதமான இயல்புகள் உண்டு. கடவுள் இயல்பு, மனித இயல்பு. கடவுள் தன்மையில் விளங்கிய அவர் மனு உடல் எடுத்து மனித குழந்தையாக பிறந்தார். எனவே அவருக்கு கடவுள் மனிதன் என்ற இரண்டு இயல்புகள் இருக்கிறதே ஒழிய, ஆனால் ஒரே ஒரு ஆளிலே இந்த இரண்டு இயல்புகளும் இரண்டர இணைந்து இருப்பதை நாம் ஏற்றுக்கொள்கிறோம், நம்புகிறோம், விசுவசிக்கின்றோம். ஆனால் இவர் சொன்னார், கடவுள் மனிதன் என்று இருவேறுபட்ட ஆட்களை அங்கே பார்க்கின்றோம், இருவேறுபட்ட நபர்களை அங்கே பார்க்கின்றோம். எனவே இயேசு ஆண்டவர் என்ற கடவுளும் இயேசு என்ற ஒரு மனிதனும் இரண்டும் வெவ்வேறு நிலையில் இருக்கின்றார்கள். எனவே அன்னை மரியா யாருக்கு இப்பொழுது தாயாக இருக்கின்றார் என்று சொன்னால், கடவுளுக்கு தாயாக அவர் எப்படி ஆக முடியும்? எனவே இயேசு என்ற மனிதனுக்குத்தான் அவர் தாயாக இருக்கின்றார் என்ற ஒரு தர்க்கத்தை ஏற்படுத்தினார். அன்புக்குரியவர்களே, இது வளர்ந்தது, தொடர்ந்தது. இறுதியாக எபேசுஸ் என்ற இடத்திலே நடந்த ஒரு சங்கத்திலே நானூத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு இது முடிவுக்கு வந்தது. இறுதியாக அன்னை மரியாவுக்கு கடவுளின் தாய் தேயோடோகோஸ் என்று கிரேக்க மொழியிலே அதற்கு ஒரு வரையறையை கொடுத்து முடிவுக்கு கொண்டு வந்தார்கள். அன்புக்குரியவர்களே, தேயோடோகோஸ் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பெயரை அன்னை மரியாவுக்கு கொடுத்தார்கள். தேயோ என்று சொன்னால் கடவுள், ஒய்கோஸ் என்று சொன்னால் வீடு, கடவுள் தங்கிய வீடு அன்னை மரியா என்று அவரை போற்றினார்கள், அதை பிரகடனப்படுத்தினார்கள். அது ஒரு விசுவாச உண்மை என்று அறிவித்தார்கள். இந்த விசுவாச உண்மையை யார் ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவர்கள் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக இருக்க மாட்டார்கள், இருக்க முடியாது என்பதை தெள்ளத் தெளிவாக அந்த திருச்சங்கம் எடுத்து எம்பியது. அன்புக்குரியவர்களே, அன்றிலிருந்து அன்னை மரியாவுக்கு இந்த முதன்மையான ஒரு இடம் கொடுக்கப்பட்டது. காரணம், நாம் கொடுப்பது அல்ல, இறைவனே அன்னை மரியாவுக்கு கொடுத்திருக்கின்ற மிகப்பெரிய ஒரு இடம் இந்த கடவுளின் தாய் என்பது. அன்னை மரியாவாக தேர்ந்து கொள்ளவில்லை, அல்லது யாராவது இதை சொன்னார்கள் செய்தார்கள் என்று இல்லை. இறைவனாக முன்வந்து அன்னை மரியாவை தன்னுடைய மகன் பிறப்பிற்கு ஒரு இடமாக, தாயாக தேர்ந்து கொண்டார். எனவே தான் அன்புக்குரியவர்களே, அன்னை மரியா கடவுளின் தாய் என்பதனால் அவர் கன்னியாக இருக்கின்றார், தாயாக இருக்கின்றார், அமல உற்பவியாக இருக்கின்றார், இறந்த பிறகு ஆன்மாவோடும் உடலோடும் விண்ணகம் செல்கின்றார், அரசியாக இருக்கின்றார் என்று பல விழாக்களை இதன் அடிப்படையில் தான் நாம் வைத்திருக்கின்றோம். எனவே அன்னை மரியா கடவுளின் தாய் என்பதுதான் அடிப்படையான உண்மை.
இதை ஏற்றுக்கொள்கின்ற வகையிலே இன்றைக்கு அன்னை மரியாவை நாம் போற்றுகின்றோம். அன்புக்குரியவர்களே, ஒரு உண்மையான கத்தோலிக்க கிறிஸ்தவன் தன்னுடைய வாழ்விலே அன்னை மரியாவைத்தான் தன்னுடைய வாழ்வினுடைய மிகப்பெரிய ஒரு தாயாக, முன்மாதிரியாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக ஆண்டினுடைய தொடக்கத்திலேயே முதல் நாளே அன்னை மரியாவினுடைய பெருவிழாவாக, அன்னை மரியா கடவுளின் தாயாக நாம் கொண்டாடுகின்ற மிகப்பெரிய ஒரு பேற்றை பெற்றிருக்கின்றோம். மூன்றாவதாக, இந்த நாள் உலக அமைதி நாளாக நம்முடைய பாப்பரசர்கள் தொடர்ந்து அறிவிக்கின்றார்கள். காரணம் என்ன? அமைதி என்பதுதான் இறைவன் இந்த உலகத்திலே குழந்தையாக பிறந்த பொழுது கொடுத்த முதல் செய்தி. உன்னதத்திலே மகிமை, மண்ணகத்திலே நல்ல மாந்தர்களுக்கு அமைதி உண்டாகுக. அமைதியின் அரசராக ஆண்டவர் இயேசு அந்த குடிலிலே பிறந்திருக்கின்றார். இந்த அமைதியின் தூதுவனாக அவர் வந்திருக்கின்றார். அமைதியை நமக்கு நிறைவாக கொடுப்பதற்காக ஆண்டவர் இயேசு இந்த உலகத்திலே பிறந்திருக்கிறார் என்பதைத்தான் அமைதியின் செய்தியாக இயேசுவினுடைய பிறப்பு செய்தி நமக்கு கொடுக்கப்படுகிறது. இன்று உலகளாவிய விதத்திலே நாம் என்ன பார்க்கின்றோம்? பல இடங்களிலே போர்களை பார்க்கின்றோம். ஓய்ந்த நிலையிலும் கூட இன்னும் முடியாத நிலை போர்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இஸ்ராயல், பாலஸ்தீன் இரண்டும் சிறிய சிறிய நாடுகள். ஆனால் எவ்வளவு வன்மையாக அவர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். போரிலே இறங்கி பல உயிர்களை மாய்க்கின்றார்கள். பலவிதமான இராணுவ தளவாடங்களை கொண்டு அமைதியில்லாத ஒரு நிலையை அங்கே பார்க்கின்றோம். உக்ரைன், ரஷ்யா, ரஷ்யா இவ்வளவு பெரிய நாடு, அந்த நாடு எவ்வளவு ஒரு ஆக்ரோஷமாக இன்னொரு அருகில் இருக்கின்ற அந்த வளமையான நாட்டை தாக்குகின்றது பாருங்கள். அங்கே போர் முடிந்து விட்டதா? இல்லை, ஓரளவுக்கு ஓய்ந்து விட்டது என்றாலும் கனிந்து கொண்டே இருப்பதை பார்க்கின்றோம். இது உலகளாவிய விதத்திலே நாம் பார்ப்பது. நமது நாட்டிலேயும் இந்த போர் என்பது உள்நாட்டு போர், வெளிநாட்டு போர் என்று கூட நாம் சொல்லலாம். நம்முடைய அண்டை நாடுகளில் இருக்கக்கூடிய இந்த இடங்களெல்லாம் நமக்கு எதிரிகளாக நாம் பாவிக்கின்ற பொழுது, அவர்களோடு அந்த எதிர் உணர்வோடு நாம் இருக்கின்ற பொழுது அமைதிக்கு எங்கே வழி இருக்கிறது? ஆபத்து தான் அதிகமாக இருக்கிறது. அமைதியாக நம்மை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஆபத்து எப்பொழுது வெடிக்கும் என்று ஆபத்தில் நாம் இருக்கின்றோம் என்பதை அந்த அச்சத்திலே நாம் இருக்கின்றோம். அது மட்டுமல்ல, நம்முடைய உள்நாட்டிலே பாருங்கள், எந்தெந்த இடங்களிலெல்லாம் எவ்வளவு அதிகமான பாதுகாப்பு இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் இன்றைக்கு வன்முறை தாக்குதலும் எந்த விதமான ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழலும் இருக்கின்ற ஒரு நிலையை பார்க்கின்றோம். இப்படி அமைதி இல்லாத ஒரு இடத்திலே நிலையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உலகளாவிய விதத்திலேயும் சரி, நம்முடைய நாடு என்ற நிலையிலேயும் சரி, ஏன் வீடு என்ற நிலையிலேயும் சரி. இன்றைக்கு இந்த இடத்திலே உட்கார்ந்து இந்த திருப்பலியிலே பங்கெடுத்து கொண்டிருக்கின்ற எத்தனை பேர் எண்ணத்திலே உள்ளத்திலே உண்மையான அமைதி இருக்கிறது, குடும்ப சமாதானம் இருக்கிறது, கணவன் மனைவி என்ற ஒற்றுமை இருக்கிறது, பிள்ளைகள் நம்மோடு சேர்ந்து இருக்கின்றார்கள் என்ற மகிழ்ச்சி இருக்கிறது. நிறைய பேருக்கு இது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கிறது, மிகப்பெரிய ஒரு முரண்பாடாகவே இருக்கிறது. காரணம் என்ன? அமைதி இல்லாத ஒரு சூழ்நிலையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம் என்பதுதான் உண்மை. எனவே அன்புக்குரியவர்களே, இப்படி இருக்கின்ற இந்த சூழ்நிலையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அமைதியை கொண்டு வருகின்ற ஒரு ஆண்டாக இருக்கிறது. ஆண்டவர் இயேசு பிறந்து இந்த மண்ணுலகிற்கு கொண்டு வந்த இந்த அமைதியை நாம் பெற்றுக்கொள்கின்ற ஒரு காலமாக இருக்கிறது. இந்த அமைதிக்காக நாம் செபிப்போம், இந்த அமைதியின் மக்களாக நாம் வாழ்வோம் என்பதை மூன்றாவது கருத்தாக நாம் ஏற்றுக்கொள்வோம். எது எப்படி இருந்தாலும் அன்புக்குரியவர்களே, அன்னை மரியாவை போன்று அவருடைய ஆன்மீகத்தை நாம் அடிப்படையாக கொண்டு இந்த புதிய ஆண்டை தொடங்க வேண்டும். அன்னை மரியாவினுடைய ஆன்மீகம் என்ன? இதோ உமது அடிமை என்பதுதான். இந்த ஆண்டு எப்படி இருக்கும், கவலைப்படாதீர்கள், கடவுளால் இது நடக்கும் என்ற அந்த வார்த்தைகள் சொன்ன பிறகு அன்னை மரியா இதோ உமது அடிமை என்று சொன்னார். நாமும் ஆண்டவருடைய அடிமையாக இந்த ஆண்டு முழுவதையும் இறைவன் கொடுத்த கொடையாக நாம் எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால், அன்னை மரியாவை போன்று நாமும் எல்லாவற்றையும் உள்ளத்தில் இருத்து சிந்தித்து இறைவனுக்கு ஏற்ற சிறந்த வாழ்க்கை நாம் வாழ முடியும். எனவே அன்புக்குரியவர்களே, வெளியில் இருக்கின்ற மக்கள் எல்லாம் கூச்சலும் ஒரே கும்மாளமுமாக வெளியே மகிழ்ந்து கொண்டாடுகின்றார்கள். அது ஒரு வகையான புத்தாண்டு வரவேற்பு தான். ஆனால் நாம் இந்த ஆலயத்திலே இருந்து கொண்டு இறைவனுடைய அருளையும் ஆசிரையும் வேண்டி இந்த நேரத்திலே இந்த ஆண்டை நாம் ஆரம்பித்திருக்கிறோம் என்று சொன்னால், ஆண்டவர் நமக்கு நிச்சயமாக இறங்கி நமக்கு ஆசியை நிறைவாக வழங்குவார் என்பது உறுதி. இறைவனுடைய அருளோடு இந்த ஆண்டு நமக்கு நலமாக அமைய தொடர்ந்து இந்த திருப்பலியிலே நாம் ஜெபிப்போம். ஆமென்.